ஐயோ, ரொம்ப பதட்டமா இருக்கு. சித்தி எப்பதான் வருவாங்களோ? நம்ம ஃபோன் பேசுனது வேற அப்பத்தாவுக்கு தெரியாது. தெரிஞ்சா என்ன நடக்குமோ?
மக்களே, இவ என்ன இப்படி ஆழ்ந்த யோசனையில இருக்கா, வந்ததை கூட கவனிக்காம?
சித்தி, எப்ப வந்தீங்க? இப்படி அமைதியா நின்னுட்டு இருக்கீங்க. உள்ள வாங்க சித்தி, உள்ள வாங்க.
வாய மக்களே.
சித்தி, என்ன சூப்பரா இருக்கீங்களே, ஆளே இப்படி மாறி போயிட்டீங்க.
ஆமாமா மக்களே, பூமாரி நீ எப்படி இருக்க?
சித்தி.
அழாத மக்களே, அதான் சித்தி இருக்கேன், நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும். நீ அழுதனா சித்திக்கும் கஷ்டமா இருக்குல்லம்மா, அழாதம்மா. என்ன மக்களே போன்ல அப்படி அழுதியேம்மா? நீ எதை பத்தியும் இனிமேல் கவலைப்படாதம்மா. நீ உன் குறிக்கோளை படிக்கிறத மட்டும் நினைச்சு படிமா.
ஆ சரி சித்தி. சித்தப்பா வரலையா சித்தி? வருவாருன்னு சொன்னீங்க.
இல்ல மக்களே, அவருக்கு வேலை இருக்கனாலதான் வர முடியல. கடைசி நேரத்துல ஒரு வேலை வந்துருச்சுமா.
அப்படியா சித்தி, சரி சரி.
அடியாத்தி, யார் இந்த பையன்? எடியே பூமாரி, என்னடி நடக்கிறீங்க? ஆம்பளை பசங்களை எதுக்கு உள்ள விட்டுக்கிட்டு இருக்க?
அப்பத்தா, அது வந்து.
என்னடி வந்து போயின்னு? அந்த பையனை முதல்ல வெளியில போக சொல்லு. யார் இந்த பையன்? புதுசா இருக்குது.
என்ன தேய், சௌக்கியமா?
ஐயய்ய ஆத்தி, இவன் எப்ப வந்தவ? மருமவளே நீயா? நீ எப்பமா வந்த?
இப்பதான் அப்பத்தா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தாங்க.
என்ன தேய், நான் இல்லாம கொஞ்சம் வருஷம் நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணிருப்பீங்க போலயே.
ஐயா மருமவளே, நீ இல்லாம நான் இன்னைக்கு சந்தோஷமா இருந்திருக்கேன். அதான் நீ இப்ப வந்துட்டல, இனிமேட்டு நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேம்மா. என்ன மருமவளே, ஒரு ஃபோன் கூட அடிக்காம வந்திருக்க? என் மவன் எங்க?
அது ஒண்ணுமில்ல தே, நீங்க என் கண்ணுக்குள்ளேயே இருந்தீங்க அத்தை. அதனாலதான் உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
சரி சரி, நல்லது.
அது சரி தே, அத்தான் எங்க?
கொஞ்சம் வேலையா போயிருக்காமா, அவன் சாயங்காலம் வருவான். இது என்னம்மா துணி, பட்டணத்துக்கு போய் இப்படி வந்திருக்க?
ஏன் தே, இதுக்கு என்ன குறைச்சல்? நல்லா தானே இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்குது.
நல்லா தான் இருக்கு இருக்கு. பட்டணத்துக்கு போனாலும் போன நல்லா வந்திருக்கம்மா. சரி சரி, பேசிக்கிட்டு இருங்க, வாரேன்.
ஏன் மக்களே திருப்பி திருப்பி அழுகுற? அழாத மக்களே.
சித்தி, சின்ன வயசுல இருந்து எவ்வளோ கஷ்டம். நீங்க உங்க கூடயாச்சும் என்னை கூட்டிட்டு போயிருக்கலாம்ல சித்தி அப்பவே. ஏன் இப்படி பண்ணீங்க? என்னைய போட்டு படுத்தி எடுக்கிறாங்க சித்தி.
யாருமா இல்லைன்னது? உங்க அப்பா கிட்ட நான் எவ்வளவோ தூரம் கேட்டேன் உன்னை கூட்டிட்டு போறேன்ட்டு, விட்டாரா? அன்னைக்கு என்ன நடந்ததுன்றது எனக்கு தான் தெரியும்.
எம்மா, வீட்டுக்கு கிளம்புவோமா?
என் அக்கா இந்த பிள்ளைய எப்படி வளர்க்கலான்னு இருந்தா, கடைசியில இப்படி நடந்து போச்சே.
இந்த புள்ளைய நான் எப்படிடா நீ ஒத்தையா வளர்க்க போறேன்? கடவுளே, நீ தான் என் கூட துணை இருக்கணும் கடவுளே.
அத்தான்.
என்னம்மா?
அத்தான், உங்ககிட்ட நான் ஒண்ணு கேட்கணுமே.
சொல்லுமா, என்ன விஷயம்?
அது ஒண்ணுமில்ல அத்தான், இந்த பிள்ளைய நான் எடுத்துட்டு போய் வளர்க்குறேன், நீ கொஞ்சம் சரின்னு சொல்லுங்க அத்தான்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நானே என் பிள்ளைய வளர்த்துக்கிறேன்.
இல்ல அத்தான், நான் பட்டணத்துக்கு எடுத்துட்டு போய் நல்லபடியா வளர்த்து விடுறேன் அத்தான். அம்மா இல்லாம இந்த பிள்ளை எப்படி அத்தான் இருக்கும்?
ஏம்மா, உன் மருமக கிட்ட சொல்லு, என் பிள்ளைய நானே வளர்த்துக்கிறேன். யாரும் பரிதாபப்பட வேண்டாம். என் பிள்ளைய எனக்கு எப்படி வளர்க்கணும்னு தெரியும்.
இந்த பிள்ளை இனி என்ன கஷ்டம் பட போதோ இந்த கடவுளுக்கு தான் இனியே தெரியும். அத்தை, நீங்களாச்சும் சொல்லுங்களேன்.
ஏம்மா, வா போவோம்.
வேணாமுடி, நீ உன் வேலையை போய் பாரு. அவன் ஒரு தடவை சொன்னா அவன் முடிவு அதுதான். ஆ வாரேன்டா.
பெத்தவரே இப்படி சொல்லும் போது நான் என்னத்தம்மா சொல்றது, சொல்லு பாப்போம்.
சரி சித்தி, என் வாழ்க்கை இப்படிதான் அமையணும்னு இருந்திருக்கு. யாரை என்ன சொல்றது?
ஹலோ ஏமா, உனக்கு எத்தனை தடவை ஃபோன் அடிக்கிறது, எடுக்க மாட்டேன். ஏண்டி அறிவு இருக்கா இல்லையா உனக்கு? ஒரு தடவை ஃபோனை கட் பண்ணா புரியாதா? சரி சரி, நீ உடனே கிளம்பி வா சீக்கிரம். ஏமா என்ன பிரச்சனை, எதுவும் பிரச்சனையா? ஏண்டி நீனும் என் நிலைமையை புரிஞ்சுக்காம இப்படி பண்ற? உடனே கிளம்பி வந்து தொலையேன் வானா. ஆ சரிம்மா வரேன். சரி, நான் சொன்ன விஷயத்த அண்ணன்ட்ட பேசுனியா? ஆ பேசுனேன்டி. அண்ணன் என்ன சொன்னுச்சுமா? உங்க அண்ணன் சரின்னு சொல்லிட்டாண்டி, ஒரு நல்ல நாளா பார்த்து வர சொல்லியிருக்கான். ஒரு நல்ல நாளா பார்த்து பேசி முடிச்சிருவோண்டி நல்லத. அப்படியாம்மா, இந்த நல்ல விஷயத்தை நீ என்கிட்ட ஃபோன் அடிச்சு சொல்லணுமா இல்லையா? ஏன் சொல்லல? சரிம்மா, அப்ப நான் பார்த்து சொல்றேன் ஒரு நல்ல நாளா. அப்புறம் இன்னொரு விஷயமா. என்னடி சொல்லு சீக்கிரம். அது ஒண்ணும் இல்லம்மா, அது பூமாரி பேர்ல ஏக்கர் கணக்குல சொத்து நிலம்லாம் கடந்துச்சு, அதெல்லாம் அப்படியே தான் இருக்குதா இல்ல வித்து காசு ஆக்கிட்டீங்களா? சும்மாதாம்மா கேட்டேன், நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத. அதுதானே பார்த்தேன், விஷயம் இல்லாம நீ பேசுவியா போனு? அதெல்லாம் அப்படியே தான் கிடக்குது. சரி சரி சரிடி, போனை வை, சீக்கிரம் வந்து சேர பாரு. ஏமா ஏமா ஒரு நிமிஷம். அட என்னடி சொல்லி தொலை சீக்கிரம். எடியே நான் வைக்கிறேன், அப்புறம் அடிக்கிறேன். ஏமா இரு, உனக்கு சொன்னா புரியாதாடி, வை.
என்ன தே போன்ல யாரு?
அது ஒண்ணும் இல்ல மருமவளே, சும்மா தான் போன் பேசினேன்.
அதுதான் தே, சும்மா யார்கிட்ட போன் பேசுனீங்க?
அதை விடுமா, அதுவா முக்கியம்? இந்த தோல்ல கிடக்குற பையனை கழட்டி வையம்மா, சுமதான் குறையும்ல. அப்படி என்ன பொக்கிஷத்தை அதுல வச்சிருக்க? நல்லாவா இருக்கு, கழட்டி தான் வையேன்.
உங்க ஆசையை நான் கெடுப்பனா தே? சரி வைக்கிறேன், கழட்டி வைக்கிறேன், வாங்க உள்ள போவோம்.
ஆ வா மருமவளே, உள்ள போவோம்.